ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை முதலாம் அத்தியாயம், சுவாமியின் பதில் ஒன்பது. நான் விழிப்புணர்ச்சி பெற்றவன் என்பதை உறுதியான நம்பிக்கையுடன் உணரும்போது அறியாமையினால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் பெரிய வனத்தீயில் மரங்களும் செடிகளும் கொடிகளும் எரிந்து போவது போல அழிந்துவிடும். அப்போது முதல் நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். அஷ்டவக்ரர் என்ன கூறுகிறார் என்றால், அறியாமை என்னும் அகங்காரம் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது நமக்குள் அனைத்து பேதங்களும், அதாவது நான், என் இனம், என் ஜாதி, என் மகிழ்ச்சி, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, துக்கம், ஆர்வம் மற்றும் உலகத்தின் மீதான அனைத்து பற்றுகளும் எண்ண அலைகளாக காட்டுத்தீயைப் போல கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும். ஒரு காட்டுத்தீயில் சிக்கி அதில் உள்ள மரம், செடி மற்றும் கொடிகள் எப்படி அந்த தீயில் கருகி அழிந்து விடுமோ, அதே நிலையில்தான் நீயும் பற்றற்ற நிலையில் சென்று அறியாமை எனும் அடித்தளத்தை அழித்து கொண்டால் பேரானந்த நிலையான விழிப்புணர்வு என்பதை பெறுவாய். சுவாமியின் பதில் பத்து. முழுமையான அறிவாற்றல் பெற்ற நீ விழிப்புணர்ச்சி எனும் பேரானந்த நிலையில் சென்று விட்டால் உனக்குள் அடங்கியுள்ள உலகம் ஒரு கயிற்றின் மீது தொங்கும் பாம்பு போன்ற மாயையான காட்சி தரும். ஆகவே மகிழ்ச்சியாக இரு. சுவாமி என்ன கூறுகிறார் என்றால், அறியாமை எனும் பயத்தினால் இருட்டிலே பார்க்கும் கயிறு கூட பாம்பை போல காட்சியளிக்கும். ஆனால் வெளிச்சம் வந்ததும் அது பாம்பு அல்ல, வெறும் கயிறு என்பது புரியும். அந்த கயிற்றையும் பாம்பையும் போன்ற நிலையில்தான் நீயும் இருக்கின்றாய். அறியாமையில் நீ உள்ளபோது பார்க்கும் உலகம் வேறு. ஆனால் நீ பிரம்ம நிலையை எட்டிவிட்டால் நீ தங்கி உள்ள அந்த உலகமே ஒரு மாயை என்பது புரியும். உலகப்பற்றுகள் அனைத்தையும் முழுமையாக அழித்துக் கொண்டால் மட்டுமே அடைய முடியும் என்கின்ற பிரம்ம நிலை என்பது ஜீவாத்மாவுடன் இணைந்துள்ள நிலையாகும். ஆகவே மனமகிழ்ச்சியோடு இரு. மாயை உலகில்தான் உன்னுடைய மாய உடலும் உள்ளது. அந்த மாயையான உடலுக்குள் உள்ளதே பேரானந்த நிலையில் உள்ள ஜீவாத்மா என்றாலும் உலக இயக்கங்களினால் செயல்படும் உடலினால் அந்த ஆத்மாவிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. ஏனெனில் அது சுதந்திரமானது, தனிமையானது, பேரானந்த நிலையில் உள்ளது, அழிவற்றதும் கூட. ஆகவே உலக பந்தங்களை துறந்து நீ மகிழ்ச்சியோடு இருக்க பழகி கொள்ள வேண்டும். சுவாமியின் பதில் பதினொன்று.
ஒரு பழமொழி உண்டு, நீ உன்னை பற்றி என்ன நினைக்கிறாயோ அது போலவே நீயும் ஆகிவிடுவாய். அதுவே உண்மை என்பதைப் போல நான் சுதந்திரமானவன் என்று நீ நினைத்துக் கொண்டால் அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் வாழ்வாய். நான் அடிமை என்று நீ நினைத்துக் கொண்டால் அப்படிப்பட்ட வாழ்க்கையில்தான் வாழ்ந்து கொண்டு இருப்பாய். சுவாமியின் பதிலின் விளக்கத்தை கேளுங்கள். ஒரு குருவின் அருளை பரிபூரணமாக அடைந்துவிட்ட சாதகன் தான் விழிப்புணர்ச்சி பெறும் நிலைக்கான பாதையின் அருகில் சென்று விட்டேன் என்று நினைத்து கொண்டால் அவன் அந்த பாதையில் நுழைந்து விட்டான் என்பது அர்த்தம். ஏனெனில் அவன் தன் மீதும் தனது குருவின் மீதும் போதனைகள் மீதும் தனது வைராக்கியத்திலும் அபார நம்பிக்கை கொண்டவன். எனக்கு என்ன ஆனாலும் சரி, நான் விழிப்புணர்ச்சி பெற வேண்டும் என்ற வைராக்கியம் அவனுக்குள் ஆழமாக பதிந்திருக்கும். ஆகவே நிச்சயமாக அவன் ஆத்ம விழிப்புணர்வை பெறுவான். ஆனால் அதே நேரத்தில் மனம் முற்றிலும் பக்குவம் இல்லாத இன்னொரு சாதகனோ எத்தனை சாதனாக்களை செய்தும் என் மனம் பக்குவப்படவில்லையே, விழிப்புணர்ச்சி பெற இன்னும் எத்தனை காலம் நான் காத்திருப்பது என்ற அடிமைத்தனத்திலான நினைவுடன் தான் இருப்பான். அந்த சாதகன் தன் மீதும் நம்பிக்கை வைத்துக் கொள்ள மாட்டான், தனது குருவின் மீதும் நம்பிக்கை வைத்துக் கொள்ள மாட்டான், வைராக்கியமான நிலையிலும் இருக்க மாட்டான். தன் மீதான அவநம்பிக்கையில் காலத்தை கடந்து கொண்டிருப்பான் என்பதனால் அவன் நினைத்ததை போல விழிப்புணர்வு நிலையை அடைய மாட்டான். இதிலிருந்து எதை உணர வேண்டும் என்றால், முதலில் தன் மீதும் தனது முயற்சியின் மீதும் பரிபூர்ண நம்பிக்கை வைத்துக் கொண்டு நான் நானாக இருக்கப் போகின்றேன் என்ற வைராக்கியத்தை மனதில் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் விரும்பிய விழிப்புணர்வை அடைய முடியும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.